அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு வழக்கம் போல் நம்ம வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஜோட முறையின் மூலமாக நாம் இன்றைக்கி என்ன பலன் பார்க்க போகிறோம்னா, இப்போ வருகின்ற சனி பயிற்சி 2025 சனி பகவான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கும்பத்திலேருந்து மீன இதுக்கு மாறுறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒவ்வொரு அட்சய லக்னமாக பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது நடுப்பில் பிறப்பு கால லக்னத்திலிருந்து நம்முடைய உடல் வளர்வது போல் ஜாதகத்தில் இருக்கிற லக்னமும் நகலும் வளரும் அதன் அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைய அட்சய லக்னம் உங்களுக்கு வந்து மகரமாக போதா அப்படின்னு இந்த குறிப்பை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் ALP astrology இன் தமிழ் அப்படின்னு நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களுடைய டேட்டா பர்த் டைம் பர்த்தை ஃபிட் பண்ணால் அதில் உங்களுடைய அட்சய லக்னம் ALP அப்படின்னு காமிக்கும். அதான் அட்சய லக்னம். அது உங்களுக்கு மகரமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம இப்போ வந்து ஜாதக பலனுக்குள்ளே போவோம். மகர அட்சய லக்னத்திற்கு 1 அப்படிங்கிற ஜாதகர், 2 அப்படிங்கிற குடும்பஸ்தானம், 2ங்கிற வருமான ஸ்தானம், இந்த ரெண்டுக்கும் கடமைப்பட்டவர் அப்படின்னா 1 2 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் யாருன்னா சனி பகவான். அவர் இப்போ எங்கே போகிறாரு அப்படின்னா 3ஆம் இடம் அப்படிங்கிற மகர அட்சய லக்னத்திற்கு 3ஆம் இடம் அப்படிங்கிற மீனத்துக்கு போகிறார். அது என்ன ராசி? கடல் ராசி. சரிங்களா? இப்படிப்பட்ட நேரத்தில் திருமணம் சார்ந்த விஷயத்திற்கு ஒரு சிலர் வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இலகுவாக கிடைக்கக்கூடிய காலம். மாப்பிள்ளை எங்கேருந்து வருவார்? கடல் பக்கத்துலேருந்து வருவார். சென்னையில் கடல் இருக்குது, தூத்துக்குடியில் கடல் இருக்குது, இப்படி எங்கெங்கெல்லாம் கடல் இருக்கோ கடல் சார்ந்த அதற்கு அருகாமையில் இருக்கின்ற ஊரிலிருந்து கிடைப்பதற்கான காலமாக இருக்கும். யாருக்கு? மகர அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? வரன் பார்க்கும் பொழுது சரிங்களா என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்ணின் தகப்பனார் அப்படிங்கிறவர், அதாவது ஏஎல்பிக்கு 3, மகர அட்சலக்கணத்திற்கு 3இல் சனி இருப்பதனால பெண்ணோட அப்பா தான் திருமணத்தை வந்து முன்னின்று நடத்துவாங்க. அதே நேரத்தில் மேட்ரிமோனியல் அப்படிங்கிறது 3ஆம் பாகம்தான். அப்படின்னால அந்த மேட்ரிமோனியல் மூலமாக நம்மளுடைய ஜாதகத்தை கொடுக்கும் பொழுது திருமணம் வந்து இலகுவாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆண் அப்படிங்கிறவர் மகர அட்சலக்கணம்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து திருமணம் ஏற்பாடு பண்ணும் பொழுது இங்கே வந்து யார் திருமணத்தை வந்து ஊக்குவிப்பாங்க, பெண்ணை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா, நம்மளுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தி, ஏன்னா இந்த பொண்ணை நீ கல்யாணம் முடித்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னே, உங்களை எனக்கு அண்ணியாக வரணும்னு ஆசைப்பட்றேனே அப்படின்னு யார் இளைய சகோதர சகோதரிகள் ஒரு கைட் பண்ணுவாங்க அப்படிங்கிற உணர்ந்துக்கணும். இப்போ தம்பி இருக்கிறானா, ஏனே நீ இந்த உங்களை கல்யாணம் முடிச்சுக்கோனே, நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா அழகாக இருக்காங்க, உன்னைய மாதிரி அவங்க நல்லா சம்பளம் வாங்குறாங்க, ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கும்னே, மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்கும்னே, கல்யாணம் முடிச்சுக்கோனே ஆக்கம்னு யார் ரெக்கமெண்ட் பண்ணுவா? இளைய சகோதர சகோதரிகள் அப்படின்னு உணர்ந்துக்கணும். சரிங்களா? ஏன் அப்படின்னா 1ங்கிற ஜாதகர் 3ங்கிற இடத்துல போகிறனால இளைய சகோதரன் சகோதரிகள் சொல்கிறதே அவர் கேட்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? உதாரணமாக 2 அப்படிங்கிற வருமான ஸ்தானத்திற்குரியவர் 3ஆம் இடத்துல இருக்கிறார். சரிங்களா? அப்போனா வருமானம் அப்படிங்கிற 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருப்பதனால, 1ஆம் அதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் 3ல் இருப்பதனால நம்முடைய ஆசிரியர் சொன்ன மாதிரி 3, 6, 9, 12 அப்படிங்கிற லக்னாதிபதியான நட்சத்திரம் இருக்கும் பொழுது தன்னை அறியாமல் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளணுங்கிற காலம். அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறவர் சிறு தூர பயணம் செல்லணும் அப்படிங்கிற பிராப்தம் ஆகிடும். இதே சனி பகவான் என்ன செய்வார்னா மீனத்தில் இருந்துக்கிட்டு தன்னுடைய 3ஆம் பார்வையில் 5 பார்ப்பார் மகர அட்ச லக்னத்திற்கு. அப்படின்னு என்ன ஆகும்? காதல் அப்படியே அள்ளிக்கிட்டு வரும். திருமணம்னு ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டாங்கன்னா திருமணம் நிச்சயம் பண்ணி அந்த திருமண காலத்துக்குள்ளே அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அதீதமான அன்பு செலுத்துவாங்க அப்படிங்கிற உணர்ந்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா காதலிக்கிறதுக்கு ஒரு பிராப்தம் இருக்குது. இதே தருணங்களில் இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு? தன்னுடைய 7ஆம் பார்வையில் 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்படின்னா 3ஆம் பார்வையில் 5ஐயும் 7ஆம் பார்வையில் 9ஐயும் தொடர்பு கொள்றதுனால குலதெய்வத்தின் அனுகிரகமும் இல்லை குலதெய்வங்களுக்கு செல்லக்கூடிய காலமாகவும் இஷ்ட தெய்வ கோயில் வழிபாடுகள் செல்லக்கூடிய காலமாகவும் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரணமாகவும் இது வந்து விளங்கும். இதே சனிபகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையில் எங்கே பார்க்குறாருன்னா மகர அட்சலக்கணத்திற்கு 12ஆம் வீடு அப்படிங்கிற தனுசை பார்க்குறாரு. அப்படிங்கிறனால ஜாதகர் அப்படிங்கிற 2ஆம் இடம் அப்படிங்கிற வருமானம், ஜாதகர் அப்படிங்கிற ஒரு தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் போகணுங்கிற எண்ணங்கள் வரும். இல்லை கையில் இருக்க பணத்தை எதிர்கால முதலீடுகளாக நம்ம வந்து ஒரு விரயம் பண்ணணும் அப்படிங்கிற காலமாகவும் போகுது. சரிங்களா? அப்போனா வருமானம் வருது, வெளியூர்லேருந்து வருவதற்கு பிராப்தம் இருக்குது அப்படிங்கிற சுட்டி காமிக்கணும்னா 2ஆம் அதிபதி 12 பார்க்குறாரு. 2ங்கிற வருமானம் 12ங்கிற பார்க்குது. அப்படின்னா 12லேருந்து வருவதற்கு பிராப்தம் உண்டு. அதே நேரத்தில் குடும்பம் சார்ந்த விரைய செலவுகள் போவதற்கும் பிராப்தம் உண்டு. சரிங்களா? அப்போனா விரயங்களை ஒரு சுப விரயங்களாக நம்ம வந்து மாற்றிக்கணும். இதே தருணத்தில் பொதுவாக ஒவ்வொரு பாவகத்துக்கு ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கிற இடங்கள் கொஞ்சம் பாவகத்துக்கு பாவகம் பார்க்குறப்ப கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பாவங்களாக வரும். அதன் அடிப்படையில் நம்முடைய 1, 2 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 3ஆம் இடத்துல இருப்பது 10ஆம் பாகம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு அது வந்து 6ஆம் இடம் ஆகிடும். அப்போனா தொழில் கடன்கள் உருவாகக்கூடிய காலம், வேலை செய்கின்ற இடத்துல மறைமுக எதிரிகள் உருவாகக்கூடிய காலம், நம்ம கொஞ்சம் வயசு கூடினவங்க அப்படின்னா கொஞ்சம் முழங்கால் வலிக்கணுங்கிற காலம், இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போனா நம்மளே நம்மளே தற்காத்து கொண்டு போக முடியும். அப்போனா காவல் தெய்வங்கள் அப்படிங்கிற தெய்வ அனுகிரகங்கள் நாம் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த தெய்வத்தின் அருளால் அனைத்தையும் கடந்து செல்ல முடியும் அப்படின்னு தான் உணர முடியும். அப்போனா மகர அட்சலக்கணத்திற்கு மாறுகின்ற சனி பகவான் நல்ல வாழ்க்கையின் மாற்றத்தை உருவாக்குகிறார் அப்படிங்கிறத வந்து உணர முடியும். இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறை இன்றைக்கி மகர லக்கணக்காரங்க எதை பற்றும் பயப்பட தேவையில்ல. சனி பகவான் மாறுகின்ற இடம் நல்ல இடமாக தான் இருக்குது, நமக்கு இந்த நன்மைகள் செய்ய காத்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். சரிங்களா? இப்படிப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனலில் கொஞ்சம் வரும்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய நெத்தியில் உச்சியில் பார்த்தா தெரியுதுங்களா, கருப்பு கலரில் ஒரு பொட்டு வச்சுருக்கேன். அதாவது முனிசாமி அப்படிங்கிற கோயிலில் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்குது மாசி மாதம். அங்கே போய் சாமி கும்பிட்டேன், கருப்பு கலரில் ஒரு பொட்டு வச்சாங்க. சரிங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மகர அட்சலக்கணக்காரங்களுக்கு 2ங்கிற முகம், சரிங்களா? அந்த இடத்துல கருப்பு கலர், சனினா கருப்பு, சரிங்களா? அந்த இடத்துல ஒரு பொட்டு வைக்கிறது நன்மை கொடுக்கும். இப்போ மகர அட்சலக்கணத்துக்கு 1 2 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 3ஆம் இடத்துல போகிறாரு. அப்படி இருக்கிறனால 3 அப்படின்னா கழுத்து, கை விரல்கள், மணிக்கட்டு. இந்த நான் கையில் கயிறு கட்டிருக்கேன்னா பிளாக் கலரு, இதை கட்டுறது நல்லது. கழுத்தில் ஒரு கருப்பு கலர் கயிறு கட்டினா நல்லது. சரிங்களா? இது வந்து நமக்கு வந்து நன்மை பயக்கும். நம்மளை நம்மளை தற்காத்து கொள்ளுதல், எதிரிகளிடம் இருந்து மறைமுகத்திலிருந்து நம்மளை தற்காத்து கொண்டு போவாங்க அப்படி வந்து நீங்கள் உணரணும். அப்படின்னா இப்படியும் கூட நீங்கள் முறைப்படுத்தி பாருங்கள். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இந்த வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மகராட்சி நகரத்துக்கு சனி பகவான் நன்மை செய்கின்ற இடத்துல போய்கிட்டு இருக்கனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. திடீர்னு காதல் வயப்படக்கூடிய தன்மை பயக்கும், திடீர்னு திருமணம் நடப்பதற்கான பிராப்தங்கள் இருக்கும். ஏற்கனவே ஒரு திருமணம் முடிஞ்சு ஒரு பிரச்சனையில் ஆட்பட்டு மறு திருமணத்துக்காக காத்திருக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான பிராப்த கூறுகள் இருக்கும். என்ன கொஞ்சம் வயது வந்து சம வயசாக வரும். அப்படி இல்லைன்னா ஒரு சில நேரங்களில் வந்து தன்னை விட படிப்பு அழகு அந்தஸ்தில் குறைவான மணமகன் அப்படின்னா வேற்று ஜாதியிலேருந்து வருவதற்கான பிராப்த கூறுகள் உண்டு. இதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பொண்ணு சிவப்பாக இருக்குது, மாப்பிள்ளை கருப்பாக இருக்குது அப்படிங்கிற அந்த பாகுபாடு இல்லாமல் எதையும் கலர் என்ன இருக்குது அப்படின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் சரியாயிடும் அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும். அப்புறம் மகர ஆட்சி லக்னத்திற்கு சனி பகவான், சரிங்களா, நல்ல தன்மை இருக்கிறாரு, 100% இயங்குவார், நன்மை செய்கின்ற இடத்துல இருக்கிறாரு, நல்லதே செய்வார். இந்த பிரபஞ்சம் நல்லபடியாக இயக்குது அப்படிங்கிறத உணரணும். இதை கற்றுப்பிடித்த நம்மளுடைய ஆசிரியர் பொதுவுடைமைத்தையாவுக்கும் அவர் அழைச்ச சொல்கிற முத்துக்குமாருக்கு நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும், எளிமையாக புரியும்படியாக, சரிங்களா? அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நாளைக்கு கும்ப அட்சலக்கணத்துக்கு பார்ப்போம். சரிங்களா? நன்றி.